வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்கள் குடியுரிமை ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்கள் அவர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் வேலை நிறுத்தப் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். ஒப்பந்ததாரர்களும் மாநகராட்சி நிர்வாகமும் கோரிக்கைகளை கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருந்ததால் தூய்மைப் பணியாளர்கள் இன்று அவர்களது குடியுரிமையை ஒப்படைக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி அவர்கள் தூய்மை பணியாளர்கள் சங்க நிர்வாகிகளையும் தூய்மை பணியாளர்களையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். உடனடியாக திண்டுக்கல் மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் ஒப்பந்த நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவிட்டதன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது. நேர்மை வாதம் செய்திகளுக்காக சிவப்பிரகாசம்.
ஐயையோ என்னங்க, ஐயையோ என்னங்க, அநியாய கொடுமைங்க. தூய்மை பணியாளர் போராடினால் பெண்களை இழிவுபடுத்தும், பெண்களை இழிவுபடுத்தும் மூடு நிர்வாகத்தின் மீது.